பெற வேண்டும் என்ற முழக்கத்தோடு இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படிதான் இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை ஏத்துக்கல அப்படின்னா அவன் இந்திய இறையாண்மையை ஏத்துக்கலன்னு அர்த்தம்.
கட்சியின் போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும், ஒழியட்டும் ஒழியட்டும், ஒழியட்டும் ஒழியட்டும். SDPI zindabad, zindabad zindabad zindabad, SDPI zindabad, விடுதலை விடுதலை பசியிலிருந்து விடுதலை, விடுதலை விடுதலை பயத்திலிருந்து விடுதலை,
விடுதலை விடுதலை, பசியிலிருந்து விடுதலை, விடுதலை விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை.
ஏன்னா இந்திய நாட்டில் உள்ள எல்லா மதங்களுக்கான அந்த சொத்துக்கள் எல்லாம் அந்தந்த மத சுயாட்சியால் ஆளப்பட வேண்டும் என்ற ஆர்டிகல் 26ஐ எதிர்ப்பாகத்தான், அதற்கு எதிராகத்தான் இந்த சட்டம் இன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த வக்ஃப் சொத்துக்களை இன்று இந்திய நாட்டிலே கார்ப்பரேட் நிறுவனங்களும் ஆளுகின்ற ஆட்சி அதிகாரம் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கமும் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதை காலங்காலமாக அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே இன்று வக்ஃப் திருத்த சட்ட மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை எதிர்த்து இந்திய நாடு முழுவதுமே SDPI கட்சி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கிறது. மீண்டும் இந்த வக்ஃப் சட்ட திருத்த மசோதா திரும்ப பெற வேண்டும். அதே போன்று மாநில அளவிலே ஆளுகின்ற திராவிட மாடல் திமுக அரசு இதற்கு எதிராக தீர்மானத்தை சட்டமன்றத்தில் இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நாடு முழுவதுமே SDPI கட்சி தொடர் போராட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றது. ஆகவே வக்ஃப் திருத்த சட்ட மசோதா திரும்ப பெறும் வரை எங்களுடைய போராட்டங்கள் தொடரும் என்பதை இந்த பேட்டியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.